கால் பண்ணா எடுக்கவே மாட்ற.
கடுப்பா வரும், இங்க போர் அடிக்குது, என்ன பண்றது?
எங்கள் அக்கா பார்த்தீங்கன்னா அவங்க மாமா வீட்டுக்கு போயிட்டு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. எனக்கும் சரி அண்ணனுக்கும் சரி ஒரு மாட்டம் கஷ்டமாக இருக்குங்க. எங்களோட இருந்துச்சா இப்போ அதோட எங்கள்கிட்ட இல்லை. அது எப்படி சொல்கிறதுனே தெரில. ஒரு மட்டம் அழுகை அழுகையாக வருது. எங்கள்
என்னடி இப்படி நினச்சிட்டு இருக்க? என் காலே அவாய்ட் பண்ற.
ஏய் லூசாடா நீ, உன் கால அவாய்ட் பண்ணுவனாடா? மாமா வேற நச நசன்னு போட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு
இப்போ என்ன பண்ணலாம்? அவன் போயிட்டு பார்த்துட்டு வந்துடும் தஞ்சாவூர் போயிட்டு.
அதானே எனக்கும் தோணுது, தஞ்சாவூர் போகலாமான்னு தோணுதுண்ணே. ஒரு மாட்டம் கடுப்பாது.
அவளுக்கு வேற அந்த சரி சாப்பிட்டியா என்ன?
சொன்னேன் மாமா இந்த மாதிரி ஆ சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா?
இன்னும் இல்லை, இனிமேல் தான்.
நான் தான் சொன்னேன்ல ஒழுங்கா சாப்பிடு அப்படின்னு.
சாப்பிடல, நைட்டும் சாப்பிடல.
கிரிக்கெட் வேற நைட்டு ஃபோன் அடிச்சா எடுக்கவே இல்லை. காலைல எடுத்துட்டு உடனே வச்சுட்டேன். என்னடி இப்படி நினச்சிட்டு இருக்க? ஏன் ஆனால் உங்கள் அக்கா இல்லாதது ஒரு மாதிரியாவே இருக்குல்ல.
இரிட்டேட் ஆகுது.
தலைக்கு ஏறுது. அவள்கிட்ட சண்டை போட்டு எப்படியெல்லாம் இருந்தோம்.
என்னை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்குமா. என்ன பண்ணுறது?
எதுக்கு?
நீ ஃபோன் பண்ணி பேச அக்காட்ட.
ஆமா, மூணு எவ்வளோ வாட்டி நைட்லேருந்தே கால் பண்ணுற, சரியா பேச மாட்டேற. எடுக்கிறா, அப்புறம் போய் கட் பண்ணுறா. கடுப்பா ஆகுது.
நானும் பண்ணி பார்த்துட்டேன்.
ஏன்டா உங்க அக்கா கொண்டு விட்டு வந்த?
பைத்தியம் நீ தான் ஒன்னாதான். நீ பேசாமல் இங்கே ஒரு நான் அழுது இருந்தேன்னா கூட இங்கே இருந்திருக்கும்.
அவங்க வீட்டுக்கு போனாலும் சரிங்களாம். அவங்க வீட்டுக்கும் போகல, போய் அவங்க மாமா வீட்டில் போயிருக்காங்க.
பேசாமல் நான் அழுதுருக்கலாம், அழுது இருந்தேன்னா.
ட்ரிப்பு கேன்சலு.
ட்ரிப்பெல்லாம் கேன்சல்லாம் கிடையாது.
ஆமா,
விளாட்டு பண்ணாத, நான் ரொம்ப ஆர்வத்தோட இருக்கேன்.
கிரிக்கெட்டு மேட்ச் வேற இருக்குடா. கடுப்பாகுது. இவ வேற இப்படி பண்ணிட்டு இருக்கா. இப்போ என்ன பண்ணலாம்? அவ போயிட்டு பார்த்துட்டு வந்துடும் தஞ்சாவூர் போயிட்டு.
அதானே எனக்கும் தோணுது, தஞ்சாவூர் போகலாமான்னு தோணுதுண்ணே. ஒரு மாட்டம் கடுப்பாது.
அவளுக்கு வேற அந்த சர்ப்ரைஸ் வேற வச்சிருக்கோம். அது வேற வந்தோடனே அவளுக்கு சர்ப்ரைஸ் தான்.
அது வேற இருக்கு.
அவளுக்கு ஃபோன் அடிப்போமா? அடிச்சு சரியா பேச மாட்டான். நீ அடிச்சு பார்த்தியா இல்லையா?
ஏ பைத்தியம், நைட்டு ஃபுல்லாக அடித்து பார்த்துட்டேன். உனக்காச்சும் எடுத்துச்சுன்ற, எனக்கு எடுக்கவே இல்லை.
எடுத்து இரு கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு வச்சிடுறாடா.
கடுப்பாது. வந்துச்சுன்னு வச்சுக்க அவ்வளோதான். அதை பார்த்துட்டு ஏ அப்பா அது ஆச்சரியத்துக்கு இருக்கு ஒரு கமக்க
ஸோ வா கோயிலுக்கு போவோம்.
சுத்தம்.
கடுப்பா, அது ரொம்ப கஷ்டமா வேற இருக்கு.
ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். என்னடா நீ இன்ட்ரோ கொடுக்குற அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அண்ணன் vlog எடுக்கிற மூடில் இல்லை. எங்கள் அக்கா பார்த்தீங்கன்னா போன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கள் அக்கா பார்த்தீங்கன்னா அவங்க மாமா வீட்டுக்கு போயிட்டு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. எனக்கும் சரி அண்ணனுக்கும் சரி ஒரு மட்டம் கஷ்டமாக இருக்குங்க. எங்களோட இருந்துச்சா இப்போ அதோட எங்கள்கிட்ட இல்லை. அது எப்படி சொல்கிறதுனே தெரில. ஒரு மட்டம் அழுகை அழுகையாக வருது. எங்கள் அண்ணனும் நைட்டு ஃபுல்லாக சாப்பிடவும் இல்லை. ஒரு மட்டம் கஷ்டமாக இருக்குது. ஃபோனை எடுத்து பேசினா கூட பரவாயில்ல, ஃபோனே எடுத்து பேச மாட்டுது. இந்த கூப்பிட்றேன் இந்த கூப்பிட்றேன்னு ஃபோனை வைக்கிது. அதுதான் கடுப்பாகுது. ட்ரிப்பு வேறு பிளான் போட்டு வச்சுருந்தோம். ட்ரிப்பு இது கேன்சல் ஆகிடும், கொலாப்ஸ் ஆகிடுமோன்னு வேறு பயமாக இருக்குது. அதான் மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை விட என்ன சொல்கிறதுனே தெரில.
கஷ்டமாக இருக்குது. எங்கள் அண்ணனை இப்படி நான் இப்படி இருந்து சத்தியமாக சொல்கிறேன், இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஒரு மாட்டம் மூஞ்சே சோகமாக இருக்குது. இதில் கிரிக்கெட் மேட்ச் வேறு இருக்குது, அதுக்கு கூட போகலடா நான் போகல, எனக்கு ஒரு மாட்டம் கஷ்டமாக இருக்குடா சரணு அப்படின்னு சொல்லுது. அதை விட என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று, பெரிய சர்ப்ரைஸு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சர்ப்ரைஸ் தான், எங்கள் அக்காவுக்கும் சர்ப்ரைஸ் தான். அது கரெக்டாக போகுது, நாங்கள் அதை எடுத்துகிட்டு வந்தோம். அது என்னன்னு ஏதுன்றதெல்லாம் நாளைக்கு வரும் வீடியோவில். மறக்காமல் நாளைக்கு செக் பண்ணி பாருங்கள். சூப்பர். எப்போ அது என்ன சொல்கிறதே தெரில, நாளைக்கு பாருங்கள். எனக்கெல்லாம் இங்கே இருக்கு இப்போயே உடம்பெல்லாம் சிலுக்க ஆரம்பிக்குது. அதை தொட தொட அப்படியே புல்லரிக்குது. நாளைக்கு எங்கள் அக்கா எப்படியாச்சும் எதாச்சும் சொல்லி எங்கள் அக்காவை எங்கள் அண்ணன்ட்ட சொல்லி விட்டேன்னா போதும், எங்கள் அண்ணன் ஏதாச்சும் பண்ணி எங்கள் அண்ணன் அழைச்சிட்டு வந்துடுவோம். நான் சொன்னேன்னா பார்ப்போம். இப்போ போயிட்டு ஃபோன் பண்ணி பார்ப்போம். எங்கள் அண்ணன்ட்ட சொல்லுவோம், அக்கா எப்படியாச்சும் வர சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டேன்னா போதும், எங்கள் அண்ணன் அதெல்லாம் ஏதாச்சும் பண்ணி வர வச்சிரும். சரி ஃபோன் பண்ணி பார்ப்போம் கோயில்கிட்ட போயிட்டு.
எப்பா
நீ ஃபோன் பண்ணி பாரா.
பண்ணி பார்த்துட்டேன்.
இப்போ என்னதான் பண்ணுறது? ஃபோன் பண்ணி எனக்காக பண்ணி பாரா. அண்ணா இதை எப்படியாச்சும்
என்ன பயலுலையும் காணோம். வா உட்காருவோம்.
அண்ணா வர சொல்லுண்ணா, அதை எப்படியாச்சும் நீ தான் வர சொல்லிவிடியோ, இல்லை நான் ஏதாச்சும் பண்ணுனேன்.
இரு அடிச்சு பார்ப்போம். இரு. இன்னும் கடுப்பாகுது. கோயில் உள்ள ஆடை விட்டு வச்சிருவாங்க பேரு, திட்ட போறாங்க.
ஒன்றை தான் திட்டுவாங்க.
ஹலோ,
சொல்றா.
என்னடி பண்ற?
சும்மாதான்டா.
கால் பண்ணா எடுக்கவே மாட்ற.
கடுப்பா வர, இங்க போர் அடிக்குது, என்ன பண்றது?
என்னடி நீ வேற கடுப்பா வரி எனக்கே. நான் ஒரு மாதிரியா இருக்கேன்டி. ஒரு கால் பண்ணி ஒரு சாப்பிட்டியா கூட கேட்கல, இஷ்டத்துக்கு கால் பண்ணி வைக்கிற.
ஏய் நானே ஏன்டா வந்தோம் இருக்கேன், நீ வேற ஏன்டா
சரி என்ன எப்போ வருவ?
வந்துருவேன். எனக்கு கடுப்பாகுது. நீ சாயந்தரம் வந்தாலும் வந்துருவேன், இல்லைன்னா நாளைக்கு வந்தாலும் வந்துருவேன்.
அக்கா வாக்கா, ஒரு மாட்டை இருக்குக்கா, இரிட்டேட்டாக இருக்கா வீட்டில் இருக்கிறதுக்கே.
ஏய் எனக்கே இங்க அதை விட கடுப்பாகுதுடா. நான் மாமா கிட்ட சொன்னேன், மாமா இந்த மாதிரி சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா?
சரி சாப்பிட்டியா என்ன? இன்னும் இல்லை, இனிமேல் தான்.
நான் தான் சொன்னேன்ல ஒழுங்கா சாப்பிடு அப்படின்னு.
சாப்பிடல, நைட்டும் சாப்பிடல.
கிரிக்கெட் வேற நைட்டு ஃபோன் அடிச்சா எடுக்கவே இல்லை. காலைல எடுத்துட்டு உடனே வச்சுட்டேன். என்னடி இப்படி நினைச்சிட்டு இருக்க? என் காலையே அவாய்ட் பண்ற.
ஏய் லூசாடா நீ, உன் கால அவாய்ட் பண்ணுவனாடா. மாமா வேற நச நசன்னு போட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான்.
சரி ட்ரிப்பு போறத சொன்னியா இல்லையா மாமாட்ட?
நான் ட்ரிப்பு சொல்லிட்டேன், போயிட்டு வான்ட்டாங்க.
ஆ சரி, அப்புறம் நீ வந்துரு அப்புறம்.
நான் வந்துருவேன் இன்னைக்கு. என்னால இருக்க முடிஞ்சா இருப்பேன், இல்லைன்னா நாளைக்கு காலையில வருவேன், இல்லைன்னா இன்னைக்கு சாயந்தரம் வந்துருவேன். நீ தான் வந்து அழைச்சிட்டு வரணும்.
ஆ சரி. ஆ முடிஞ்சா நான் வரேன், அப்படின்னா சரண் சரண் வருவான்.
சரி, யார் வந்தாலும் சரி.
சரி ஹலோ, இங்க வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன என்னது?
நீ வந்து பாரு,
நீ ஃபர்ஸ்ட் நேர்ல வா. நேர்ல வந்தானா நீ ஆச்சரியப்படுவ.
என்னன்னு சொல்றா?
அது இருக்கு, நேர்ல வா.
சின்னது இல்லை பெருசு.
சரி நீ டேப்லெட் போட்டியாடி? அதை கேட்க மறந்துட்டேன்.
போட்டுட்டேன்.
சரி பார்த்து பத்திரமா இரு, சரியா? வெளியெல்லாம் வராத.
நான் உனக்கு எங்க போனாலும் வெளியில வரக்கூடாது, வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்து சாவணுமா?
சரி சரி, ஒழுங்கா இரு, பார்த்து பத்திரமா இரு, மாமாவோடய இரு.
நீ ஒழுங்கா ஃபர்ஸ்ட் சாப்பிடு, அங்கங்கன்னு போகாத.
சரிடி வைடி. சரி, நீ வந்தோன்னா சர்ப்ரைஸ் இருக்கு.
என்னன்னு சொல்லி தொலைஞ்சா என்னடா, எனக்கு தான் அப்படி சொன்னாலே தூக்கமே வராது.
சர்ப்ரைஸ் எப்படி சொல்லுவாங்க?
பைத்தியம், சர்ப்ரைஸ் எப்படி சொல்லுவாங்க?
நீ நேர்ல ஃபர்ஸ்ட் வா.
இன்னைக்கு சாயந்தரமே கண்டிப்பா வந்துருவேன்.
சரி, நீ ஃபர்ஸ்ட் வா.
வச்சு தொலை.
சரி வை.
ஹலோ, பாத்துரு.
ஆ சரி வைடி கோமாளி.
போட்டுடு,
சர்ப்ரைஸ் வேற சொல்லிட்டேன், கண்டிப்பா வந்துருவா பாரு. ஐயோ, அது சர்ப்ரைஸ் கண்டிப்பா வேற லெவலா பண்றோம். ஏன்னா அவ கண்டிப்பா உண்மையா சந்தோஷப்படுவா சர்ப்ரைஸ்னாலே.
நீங்களே சந்தோஷப்படுவீங்க.
இப்ப என்ன பண்றது?
வந்தா மட்டும் ஒன்று.
ஆ என்ன பண்ணலாம்?
ஆ அது வர்றதா நல்லது. நான் அமேசானில் பொருள் ஆர்டர் போட்டிருக்கேன்.
சரி, நான் கிரிக்கெட் வேற விளையாட போகணும். அவன் ஃபோன் அடிச்சா எடுத்து பேச, ஃபோனு கொடுத்துட்டு போறேன்.
அது ஃபோன் அடித்தா நான் எடுக்க மாட்டேன், ஏன்னா என்னை திட்டும்.
நான் திட்ட மாட்டா, நான் சொல்லிட்டு தான் போவேன்.
நான் அமேசானில் பொருள் ஆர்டர் போட்டிருக்கேன் பைத்தியம், அது நம்பர் கொடுத்து வச்சிருக்கா.
ஆனா உங்க அக்கா இல்லாதது ஒரு மாதிரியாவே இருக்குல்ல, தலைக்கு ஏறுது.
இரிட்டேட் ஆகுது.
அவள்கிட்ட சண்டை போட்டு எப்படியெல்லாம் இருந்தோம்.
என்னை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்குமா, அடிக்காமல் இருக்கிறது எனக்கே ஒரு மாட்டம், உடம்பெல்லாம் வலிக்குது.
என்ன ட்ரிப்புக்கு ரெடி பண்ணுவாங்க உங்க மாமாட்ட கேட்டாலாம்.
அவ்வளோதான், கிளம்ப சொல்லிட்டாங்க, அவங்களே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, கிளம்ப வேண்டியதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா இப்போ நைட்டு வருதான். நைட்டு இல்லைன்னா சாயந்தரம் வந்துடும். எங்கள் அண்ணன் தான் போய் அழைக்க போவோம். எங்கள் அண்ணன் கிரிக்கெட் மேட்சுக்கு போகுது, அப்படி இல்லைன்னா நான் போய் அழைக்க போயிடுவேன். அதோட அந்த சர்ப்ரைஸை வெயிட் பண்ணி நாளைக்கு வீடியோவில் பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். நாளைக்கு வந்துடும் வீடியோ. அதே மாதிரி எங்கள் அக்காவும் நாளைக்கு வந்துடும், நான் தான் போய் அழைக்க போகணும்னு நினைக்கிறேன். அதான் ட்ரிப்புக்கும் என் மாமா பர்மிஷன் கொடுத்துட்டாங்களாம். அதனால் நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு கிளம்ப வேண்டியதான். இப்போ தான் ஜாலியாக இருக்குது. எத்தனை மாதம் ஆகுதுவா ட்ரிப்பு போய், ஏப்பா ஒரு விடுவு காலம் வரப்போகுது. சரி ஃபேமா, இந்த விலாகை எண்ட் பண்ணிக்கிறேன். பாய்.